ஏ கட்டி பிடிடா, நிலமத்தை நாடத்தை வர்ற கட்டி பிடிக்கலன்னா எடுத்துட்டு பேக்க எடுத்துட்டு போயிட வரைஞ்சூரேன் மயிறு மாலை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிருவேன். சம்பளத்தை கொடு போயிருவேன்.
எனக்கு அதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு. பள்ளிக்கூடம் போகையில பள்ளம் பட்டி உடையில கொக்கமக்காகி போச்சு எனக்கு. இத குத்தம்னு சொன்னா இவங்க இருக்கு. எனக்கு அதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி
எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு. பள்ளிக்கூடம் போக இல்ல, பள்ளப்பட்டி ஓட இல்ல. நான் தான் சொன்னேன்டா உன் ஆளுன்னு.
சொல்றா.
யார கேட்டு
மறுபடி மறுபடியும் வாடு வாடுன்னு மண்டையெல்லாம் புலந்துருவேன். யார் யார் ஆளு? உனக்கு எனக்கு அப்படி சண்டை வந்துடும் பாத்துக்க.
மைக்க மைக்கை ஒட்டி வைடா, ஒட்டி வை.
முடியாது. என் பொம்பளை பக்கத்துல இருந்தா பேச்சு மாதிரி வருமா?
நாட சித்தப்பா பூமினா சித்தப்பா இங்க வாவேன்.
பேசுடா பேப்பையில.
நீ தானே போட சொன்ன அந்த பிள்ளைய ஒட்ட மாற்றா ஈனமுண்டை.
ஏ ஏய் ஒட்ட முடியாதியா? யார் சொன்னவங்க கூட ஒட்டி ஆடணும்னு அவர் சொல்லவே இல்லை ஏஜென்ட்லாம்.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
மச்சானே மெதுவா தந்தி அடிச்சானே ஏ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
கில்லாடியே கொஞ்சம் நெல்லு தாங்காது அம்மா கந்தசாமி, நான் தேடும் சொற்க எங்க காமி.
சாமி
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே. என்ன பாட்டு பண்ணாலும் அணைய மாட்டான்.
அவ்வளவுதானா
ஏதோ சரித்தியா டேய்.
அண்ணே?
நாடக உலகத்திலே நம்ம மிச்சம் கொண்டு போகிறது இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிச்சா தாண்டா.
ம்
அதுலேயும் இந்த பிள்ளை எருத்தடிச்ச பொம்பளை மாதிரி நிற்கிறா என்னன்னு.
எதுக்கு என்ன பிடிக்கிற? உன்னை பிடிக்க சொல்லவே இல்லையே. உன்னை நான் பிடிக்க சொல்லவே இல்லையே. மறுபடியும் மறுபடியும் கேட்டா புலந்துருவேன்.
ராதாண்ணே,
ஒரு தடவை தான் பேசுவேன், மறுக்க மறுக்க கேட்டுக்கிட்டே இருக்கிறேன்.
ராதாண்ணே,
யார் என் மரணி? ராதா சாமி இருந்து
ஒரு நாலஞ்சு நாடகத்துல டான்ஸை பார்த்து போர் அடிச்சிருச்சுனே. இன்னைக்கு வந்த டான்ஸு உனக்கு ஏத்த ஜோடிதே.
பல்ல பாரு
ஏ
எம்புட்டு அழகா இருக்கு பாத்தியா?
கடவுளே.
எம்புட்டு அழகா இருந்தா நட வண்ண இறுக்கி பிடிச்ச எலும்பு நொறுங்கி.
யார் யா மரணி? ஓமுட்டு முன்னே தெரியாது, ஓமுட்டு பின்னையும் தெரியாது. நீ யாரு என்னன்னு கூட எனக்கு தெரியாது. சோத்தியும் சோதிப்புல பீய திங்கா மாறாட்ட முட்டா பேரு போ முண்டா.
உன்கிட்ட ஒண்ணுமே தெரியலையேம்மா.
அடே
நீ மொள போயா மொள உள்ள டீ வந்துருச்சு, அம்மா குடிச்சிட்டு வா.
நான் காய்ச்ச பாட்டில் தர்றேன்னா அவன் காய்ச்ச பாட்டில் தர்றான்னு தெரியலடா.
தெரியலையே.
டேய் நீ என்னதான் பேசினாலும் அந்த வேகத்தடையை விட்டு நீ வர முடியாதடா. முட்டு முண்டை பேசாம இருடா. நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏன்டா செய்வனை வைக்கிற மாதிரி ஊட ஊட பேசுற? இருடா கண்ணே.
சொல்லுங்க.
கண்டடி
உன் கோவை உடம்பு சந்தனம்மா, நீ சொல்லும் மொழி என்ன மந்திரம்மா, அடி உத்தரவு போட்டு விடு, அடி உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரம் இல்லை. என ராத்திரி இதுங்கிற சுத்திரி எனக்கு சூத்துக்கு கருக்கு சங்கதி.
கருமம் முடிச்சவனே, என்ன பாடுற?
ஏ என்னடா அது சூத்திரி கோத்திரிக்கிற?
அத்தி பழம் சிகப்பா இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. தீபம் கொண்ட வெண்ணிலவே வெண்ணிலவே வெண்ணிலவே, மண்ணில் வந்த பொன்னிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே மண்ணிலவே மண்ணிலவே,
எப்போது மாறாத இப்போ மாறாத சூத்து. அத்தி பழம் சிகப்பா இந்த அத்த மக சிகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்த பொண்ணை கண்டு திகப்பா.
ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தகப்பா.
இந்த அம்மா நல்லா பேசுனாங்க. Thank you madam. சூடு இருக்கா, ஜுரம் இருக்கா, உப்பு போட்டு திங்கிறியா, சோத்தை திங்கிற, நல்லா இருக்கு மேடம். இப்படிலாம் கேட்கறதுக்குத்தே உன்னை வரிசையாக நான் நாடகம் கொடுத்து என் புத்தியை நானே செருப்புக்கிட்டே அடிச்சுக்கிறேன். ஏதோ உடம்பு நல்லா செவத்த தொழியா இருக்காளே, ஊரில் ஓட்டா இளவட்டம் பூரா எச்சி ஊருவாங்களே, வருஷம் பூரா பத்து நாடகம் என் சித்தப்பையன் பூமிநாதன் பேசுவார், அவரை வச்சு பத்து நடிகர் பொழைக்கலாம்னு ஒன்னே போட்டா எட்டி பிறகு தனி முட்டை. எங்கள் அக்கா மகளை போயிட்டே இல்லைன்னா கம்பு கூட்டு மாசம்லாம் அத்தையோ.
ஏய் அதெல்லாம் நான் மசுரெல்லாம் எடுத்துட்டேன், போ மோளன்.
என்ன சொன்னீங்க? அதுக்கு எங்களுக்கு பத்திரிக்கை கொடுக்கவே இல்லை.
ஏய் ஆமா, ஏய் கொண்டே போடுவேன். மசுறு எடுக்கிறதுக்குலாம் உனக்கு பத்திரிக்கை கொடுப்பாளா? யார் யா மோள நீ? எந்த விதத்துல செத்தவன் நீ எல்லாம்?
இருடா. ஆனா கொஞ்சம் சதையோட ஆண்டவன் உன்னைய படைச்சிருந்தேன், ஊர்ல நூறு பேர் பயல பொழப்ப கெடுத்துட்டு போடி, நீ கெட்ட ரோக்கர் முண்டை நீ.
கடவுளே. ஏய் நான் அப்படியேப்பட்ட ஆளு கிடையாதுயா. வேற ஏதாவது புள்ள இருக்கு, கை தட்டாதியா, கொன்னே போடுவேன்.
ஏய் பூரா என் சிங்கம் கை தட்டுங்க.
சரியா?
ஓடி போய் விழுந்து எல்லாரும் மூத்திரத்தையும் குடிவோம்.
ஏய் நான் ஏன் அவங்க மூத்த, நீ பெட்டிக்கார மூத்திரத்தை வாங்கி குடிக்க வேண்டியதானே?
குடிக்க மாட்டேன்.
ஏங்க?
அவன் முண்டை வெளியே இருக்கும்போது கூட இப்படித்தான் இருக்கிறேன்.
சரி, மிருதங்கார மூத்திரத்தை வாங்கி குடி,
அந்த ஆளு டவுசர் கழட்டி எட்டு நாள் ஆகும்.
ஆட்டோட்டுக்கார மூத்திரத்தை வாங்கி குடி.
அவன் இளஞ்சோடி. என் தம்பி ரஞ்சித் முத கொண்டு இன்னைக்கு தாண்டா சிரிச்ச முகத்தர இருக்கேன். காரணம் இப்படி புள்ள டான்ஸை வந்தா சிரிப்பேன்.
ஏய் அவர் இன்னைக்குதான் கோவமா மூஞ்சி சுருங்கி இருக்கிறத நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
சுருங்கி இருக்கானா எதுக்கு உன்னை வீங்க வைக்கிறக்கா அப்படி இருக்கேன். உலகத்திலேயே பெண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு வர்க்கம்னா அது என் தமிழன் தான். என் தமிழனை மிஞ்சி எதுவுமே கிடையாது. இங்க பாரு, என்ன வீடு தெரியாம தேடுறியா? எங்க போற?
மெதுவா போற,
உட்கார இடம் இல்லைன்னா அந்த பிள்ளை மடியில உட்காருறியா?
ஏய் முகரையில பாரு.
சும்மா தான் கிடக்கு. உட்காரு பங்காளி, இவளை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உட்காரு மச்சான். கடைசியில் மச்சான் ஆயிட்டேன் முறகட்டவன். பாரு, நீ உணர்ச்சியா பாடுறதுக்கு காரணம் அந்த ஆப்ரேட் பண்ணக்கூடிய சேது ரேடியோஸ்.
ரொம்ப ஸ்பீடா.
பாரு, என் தம்பி கூட இளவட்டம் தான். தம்பி ஐயா அண்ணே ஐயா பாட்டு பாடுறேங்க ஐயா, பாடுறேங்க. இப்போ நான் கிட்டத்தட்ட இத்தனை பாட்டு நான் பாடினேன். பாடுனேங்கண்ணே, பாடுறேனே. இரு நான் இப்போ ஊத்துட்டேன். ரோசை போட்டு பார்த்தேன், பருப்பு வேகலை.
கண்டிப்பா பாடுறேன். அப்ப இவ்வளவு நேரம் என்ன ஹிந்தி பாட்டாடா படிச்சேன்?
அதுதானே
என்ன கால கொடுமையா இருக்கு. ஒரே விஷயம், இந்த நாடகத்துல பொம்பளை என்னைய பொறுத்தளவு எந்த துறையிலையும் ஆண்களுக்கு நிகரா பெண்கள் வந்துட்டீங்க, வாழ்த்துக்கள்.
ம்
உண்மையிலதான் பெண்கள் ஆசைப்படுற ஒரே காரணத்துக்காக தான் அந்த சித்தர் தன்னுடைய மீசையை இழந்தார். அப்படியாப்பட்ட புனித பூமியில உன்னை நான் வாழ்த்துறேன். வாடா, அவ்வளவுதான், நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். இப்படி நான் எல்லா பிள்ளையும் தப்பா நடந்திருந்தேன்னா அந்நேரம் பிள்ளை தீ விளாக்குளம் கள்ளிச்சேரி வயக்காட்டில் நாங்கள் கெடா மாத்திருப்போம். எங்கள் அண்ணன் முத்தண்ணன், நான் மருமையை குட்டக்கம்பளம், நாங்கள்லாம் ஆளுக்கு ஒரு கம்பை தூக்கிட்டு பொம்பளை பிள்ளையா கெடா மாற்றிக்கிட்டு சாணி அழுகிட்டு தெரிஞ்சிருப்போம். நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். அதுக்காக எல்லா பப்புன்னு இப்படி கூப்பிடுறாங்கன்னு போகிறாத உன்னை நிறைய சென்னை ஆக்கிடுவாங்க. என் அழகு, என் தங்கம், இதுக்கே உனக்கு ஐம்பது ரூபா சேர்த்தாரு.
ஏய் ஐம்பது ரூபா சேர்த்தது.
இந்த தம்பி, தம்பி பெட்டிக்கார தம்பி,
பேசி பேசியே எல்லா சொல்லியும் முடிச்சுட்டியாடா. ஒன்றும் பண்ண மாட்டேன் ஒன்றும் பண்ண மாட்டேன்னு கிள்ளி முத்த வேற கொடுத்துட்டான்டா.
நீ வேணா முத்தம் கொடு.
ஏய்
பாத்தியா, நீ முத்தம் கொடுன்னு சொன்னோடனே அப்படியே கிடையறி மாதிரி வெறிக்கிறாளே இவன். உலகத்துல என்ன பேசுறீங்க நீங்க,
சொல்லுங்க. ம்
உங்களை ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம உங்களையும் வளர்த்தது உங்க பெத்த தாய் தகப்பேன். அதுக்கப்புறம் உங்களை கடைசி வரைக்கும் கண்கலங்காம பார்த்து கொள்றவனை பெத்ததாக அப்பனுக்கு அப்புறம் யாருன்னா உன்னை கட்டிக்க போற புருஷன். என் ஆண் வர்க்கத்தை நீங்க வையாதீங்க மேடம். அவன் என்ன செஞ்சா
வயிறு அளவுக்கு பண்றியேங்க.
பண்றான லேசா கிரிச தடவிக்க.
ஏன் விளக்கண்ண சும்மா தான் இருக்கு, தேய்ச்சிட்டு வரவா? ஏன் குடிக்கிறீங்களா? எது குடிக்கிறிய? குடிக்கிறீங்க.
நாளையில
குடிச்சா கூட தெரியும், அதுலயே குளிக்கிறீங்களே, என்ன பண்றது?
நாளையில இருந்து நீ கடைக்கு போய் ஆப்பு வாங்கிட்டு கட்டிங்க நீ போட்டுக்க.
நான் அப்படிதான் பண்ணலான்னு இருக்கேன்.
அப்படி
புருஷன் எப்படி குடிக்கிறானோ அந்த அளவுக்கு நானும் குடிச்சிட்டு அவன்கிட்ட சண்டை போடலாம் தான் இருக்கேன்.
அப்படி நீங்களும் குடிச்சீங்கன்னா ரொம்ப நேரம் லென்த்தா பண்ணலாம்.
என்ன பண்ணலாம்? ஏய் என்ன பண்ணலாம்?
ஓ
ஏங்க கை தட்டுறாலும் எந்திரிச்சு தயவு செய்து வீட்டுக்கு போயிருங்க. எதுக்கு கை? ஏய் என்னையா பண்ணலாம் எனக்கு தெரியலையா, என்னை கெடுக்காத சின்ன பிள்ளையா.
இல்ல லென்த்தா குடும்பம் நடத்தலாம்னு சொல்ல வரேன்.
அப்படி சொல்ல வரீங்க.
ஆனா ஒரு வீட்டுல ஆம்பளையும் பொம்பளையும் தண்ணி அடிச்சா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்?
குடியும் குடுத்தனமா இருக்கணுங்க.
மயத்தை புடுங்க ரெண்டு பேரும் பாஞ்சு உடஞ்சு கட்டுலாம் நெளிச்சு
ஏய் அதுக்கு எதுக்கே பாஞ்சு கட்டுல எல்லாம் உடது என்ன ஆக போகுது?
அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீ போக தேவையில்ல, போலீஸே உங்க வீட்டுக்கு முன்னாடி துப்பாக்கியோட நிக்க. ஒரே விஷயம், ஆணும் பெண்ணும் இணைஞ்சிருந்தாத்தான் ஒரு குடும்பம் சிறப்பா இருக்கும்.
அது யாருக்கு தான் தெரியாது.
வேற தரித்திரம் முடிச்ச வய மாதிரி பேசுறான்டா கண்டாளி மையம், பேசாம. இந்த பிள்ளை உண்மையிலே பிரகதீஸ்வரியை முதற்கொண்டு நான் பாராட்டுவேன் அன்பு உறவுகளை.
அதை தான்டா டெய்லி செய்கிற.
டெய்லியும் பாராட்டிக்கிட்டு தான் இருக்க, போகிற மேடைக்கெல்லாம் பாராட்டிக்கிட்டு தான் இருக்க.
இருடா சொல்ல விடா, புதுசா சொல்றேன் தம்பி.
இன்னைக்காவது புதுசாக சொல்கிறா, ஏதாச்சும் சொல்லி தொலை.
மணிகண்டே ஒரு ஆண்மகன், ரஞ்சித், நீங்கெல்லாம் எங்க அண்ணன் கூட
ஆம்பளை தாண்டா அவுத்து வேணா காட்டட்டா?
இருடா, அவசரப்படாதுக்கு தான் நான் போன மேடையில் குறும்பில் அரைஞ்சேன், பேசாம.
கோச்சுக்காதனே.
ஆனா ஒரு வயசு பிள்ளை தன்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காக அந்த கலையை வளர்க்க நினைக்கிறவர் பிரதீசி மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் நாடக உலகத்தில் உயர வேண்டும்.
சூப்பர் சூப்பர்.
உண்மைதானே? நம்ம அக்கா தங்கச்சி கூட பிறந்ததை நம்ம ஆடை வச்சு இப்படி மேடையில் வேடிக்கை பார்ப்போமா?
பார்க்க
பார்க்க மாட்டோம். ஆனா நம்மளை சந்தோஷப்படுத்த அந்த கலையை வச்சு வரக்கூடிய இந்த மாதிரி தாய்களை நான் வணங்குகிறேன். கைதானே? ஆனா எல்லா பிள்ளையும் நான் வாழ்த்துறேன், என்னை கோத்தாங்கம்மான்னு கேட்கிறாளுங்க. இந்த காசை வாங்கிட்டு போய் அன்பாலயத்துல எத்தனையோ ஜீவன் படுத்து கிடக்கும். ஏன்னா அதுகளுக்கு தெரியாது. தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகளை முதற்கொண்டு வளர்க்கிறேன் நான், அதுக்கு தெரியாது. எப்படியோ இவன் கூத்தாடி நமக்கு கஞ்சி ஊத்தியான்னு அங்கே படுத்து கிடக்குங்க. ஆனா இவ கேட்காத ஏழு கேட்குறான். இதை வாங்கிட்டு போய் நான் திருச்சூரில் உப்பு மிளகா துவரம் பருப்பு பாசி பருப்பு உப்பு சோப்பு அரசன் சோப்பு வாங்கிட்டு போய் அதை காப்பாற்றேன். நான் உன்னை என்ன செஞ்சேன்? உன்னை வர்ணிச்சேன். அதுக்கு அந்த பையன் பையன் இந்த பையன் எங்கள் அப்பா வேற யூடியூப்ல பார்க்குறாரு, பார்த்துட்டு சொல்றார், இவ எந்த காட்டு முண்டேன்னு தெரியல, என்ன எதுக்கட நோத்தாங்கம்மான்னு வைறான். இப்போ கண்டாளி மகளை அங்கனே பாய வேண்டியதான்னு சொல்கிறார். நான் பாஞ்சு ஊரில் நாடகம் கெட்டு போகும், ஏதோ பேசுறது வயிற்று பொழப்புக்காக. ஆனால் பிரகதி, உன் அழகுக்கு மட்டும் இன்னும் ஒரு பத்து வருஷம் தான். உன் லேசா உன் செவத்த தொழில் லேசா சுருங்குச்சுன்னா உன்னை இதே கீழாயக்குடி இந்த மேடைக்கு உன்னை பேப்பர் பறக்க கூட கூப்பிட மாட்டாங்க. பிரகதீஸ்வரியை போடுன்னு சொன்னா எங்கள் தம்பி அந்த எங்கள் அண்ணன் சொல்லுவான், அவள் கிழட்டு முண்டியா போயிட்டா வேற ஆளா போடு. ஆனா ஆம்பளை அப்படி கிடையாது. எத்தனை வருஷம் ஆனாலும் பக்கம் மேல கலைஞரை மட்டும் அடிச்சுக்கிற முடியாது. எத்தனை வயசானாலும் வாச்சிக்கிட்டே இருக்கலாம். ஆம்பளைக்கு வயசு முக்கியம் கிடையாது, திறமை. இப்ப நாடகத்துக்கு நீங்க எல்லாரும் ஊர்ல என்ன கேட்கறீங்க? கொஞ்சம் வயசு பிள்ளையா வேணும், ஆளு கணத்த கூடாது, ஒல்லியா வேணும், அதை வேணும் இது வேணும்ன்றிய. ஆனா என்னைய பொறுத்தளவு நாடக உலகத்துல பெண்கள் இன்னைக்கு குறைந்து கொண்டிருக்கிறாங்க, யாருமே கலைக்கு வர்றதில்லை. அதனால எத்தனை பெண்கள் நாடகத்துக்கு வந்தாலும் அவர்களை பூரா வாழ வைங்கள் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். உண்மைதான். இப்ப இந்த ஊருக்கு நாடகத்துக்கு வந்தா ரெண்டு பெண்கள் வர்றாங்க, அவங்க குடும்பத்தை காப்பாத்துறாங்க. இதுவே இந்த மண்ணு கடத்த நான் ஒரு புண்ணியமாக நினைக்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறுகிறேன். இவ்வளவு பேசுறேன் பத்தியலா, கள்ள புருஷன் கூட வீடியோ கால பேச போயிட்டான். எங்க போனேன்? லூசு லூசுன்றி உனக்கு எப்படி தெரியும்? லேசா பதினெண்டு பன்னெண்டு பதிமூணு ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணிக்கிறேன் தானே.
ஆமா, கள்ள புருஷன் நீ இல்லை எனக்கு செட் பண்ணி கொடுத்த. ஏன் நீ வேற? எனக்கு என்ன கல்யாணம் ஆகலைங்க.
கல்யாணம் ஆகலைன்னு சொல்ற, வீடியோ காலில் டுமு டுமுன்னு வர்றாங்களே.
எடுத்தோன்னே நீ தான் வர. நான் ஊர்ல சொன்னனா?
ஹலோ, உங்க நம்பரே எனக்கு தெரியாது மேடம்.
பொய் சொல்லாத, அன்னைக்கு தானே வாங்கினேன்.
ஏய், இந்த ஆம்பளையோட உன் பெண் வர்க்கம் என்னத்தை சாதிச்ச ஒரு லிஸ்ட் போடு. ஆம்பளையோட நீங்க முன்னேறிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
ம்
ஆனா ஆம்பளைய மட்டம் தட்டி நீ வாழ்ந்துட மட்டும் நினைக்க கூடாது. இந்த ஏப்பா விட்ட நக்கிற மாதிரி இருக்கும்.
ஆம்பளை பெருமையா பேசுற, எப்படி ஏப்ப வர்றேன் பாரு. யோ பெரிய தானாதி உள்ள போடுறியா?
தெரியும்டா தெரியும்டா தெரியும்டா, இப்படித்தான் சொல்லுவேன். டெய்லி ஒரு பிள்ளைய கட்டி பிடிச்சிக்கிட்டு தான் இருக்க.
உங்களை திருமணம் செய்தது நாங்கள் செய்த ஒரு தவறு ஒண்ணு.
கண்டிப்பா முதலாளியா.
ரெண்டாவது, எல்லாரும் மாதிரி கைகால கைகால சும்மா வைக்காம உங்ககிட்ட வச்சது ரெண்டாவது தப்பு.
இது வேறயா? எதுக்கு கல்யாணம் பண்றீங்க? கல்யாணம் பண்ணாமலே பேசாம இருக்க வேண்டியதானே? இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசான ஜாதகனோட தூக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு கேட்க தெரியுதுல, எது கேக்குற?
இருக்க முடியும். எது கேட்கறேன், எல்லாருமே அந்த கப்ளிங்க ஆசைப்படுறேன்.
என்ன கப்ளிங்? கப்ளிங்னா என்னங்க?
ஏன்னா இவங்க பூரா செல்லுல படம் பார்த்து படம் பார்த்து வெறி கொண்டு வைத்துடுறாங்க.
நானும் தான் படம் பாக்குறேன்.
ஏ அப்ப எனக்கு ரெண்டு ஏத்தி விடுமா? என்ன படம்?
ஏய், என்ன படத்தை சொல்ற? நான் விஜய் படம், தனுஷ் படம், அஜித் படம், அந்த படத்தை சொல்றேன். நீங்க எந்த படத்தை சொல்றீங்க?
இந்த மணிகண்டா நீக்குறக்காரன் படம் ஏத்தி விடுறா.
ஆத்து
ஏய், என்னையா நீக்ரோகரன் படம்னா என்ன படம்யா? கேரு, நீ எனக்கு எடுக்காத.
ஒரு ஒரு நிமிஷம், இந்த சைடில் இருக்கவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, செஞ்சிடறேன். ஐயா இந்த மாதிரி நேரத்தில் ஐயா பாட்டு பாடக்கூடாது. நான் பேசுற விதம் வேற, நிக்கிற இது வேற. ஒரே விஷயம், தெய்வீக திருமணம் ஐயா புகழ தயவு செய்து சொல்றேன், கேத வீட்டில் கூட பாடாதீங்க, பாடக்கூடாது. சாமி பாட்டை போய் கேத வீட்டில் பாடுவியா?
பாடக்கூடாது.
அதே மாதிரி இந்த பிள்ளைகிட்ட நான் என்ன சீனில் நிற்கிறேன் அதை பாட சொல்லாதீங்க. இப்போ முடிச்சுட்டு உங்களுக்கு பாடுத்தானே, எனக்கு ஐநூறு பாடு தெரியும். இன்னைக்கு கச்சேரியா கொண்டு போறேன், பேசாம.
ஆமா போதும். டே டே முட்டு முண்டை, அரை மணி நேரம் ஆச்சுடா, கட்டி போடுறா.
என்னடா
சக்கு சக்குன்னு ஏதாச்சும் பண்ணி தொலைடா.
ஏடா கட்டி இருடா பண்ணுவோம்டா இருடா. இவன் இவன் பகுமானம் இவனுக்கு. நான் இங்கே கட்டி கரை ஏறிக்கிட்டு இருக்கேன், அதே ஊரே வெள்ளத்தில் வச்சேன், ஒரு ஒம்பளை மட்டும் உட்காந்து உல வச்சாலாம். நான் இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், இவன் கட்டி போடுறா. ஏன்டா நோனி மேனே.
ஒரு நாசம் அதெல்லாம் நமக்கு தேவையாடா? நம்ம கட்டி கையில பஞ்சக்குள்ள
கையளவு பிஞ்சைக்குள்ளே கணக்கில்லாத வாழ மரம்,
கணக்கில்லாத வாழ மரம்,
வாழ மரம் தோப்புக்குள்ளே
பல மரம் தோப்புக்குள்ளே
ஓட்ட போறேன் கலப்ப,
புட்ட போற கலப்ப,
இன்னைக்கு கீழாய குடியில ஓட்ட போறேன் நாடக பொழப்ப.
ஓட்ட போற நாடக பொழப்ப.
கையளவு பிஞ்சைக்குள்ளே கணக்கில்லாத வாழ மரம்.
கையளவு பஞ்சக்குள்ள கையளவு பஞ்சக்குள்ள கணக்கில்லாத வாழ மரம். அத்தி மிஷினை க்ளோஸ் பண்ணிருப்பானே. டே இப்படிலாம் ஆடுனா செட் ஆகாதுடா. டே ராதா, ரொமான்டிக்கா போடா.
ரொமானியா கண்ணங்கருத்த கிளியசனக்காங்கொட்ட கூட கனகத்து கனகத்து பொங்குயில ஏசனக்காங்கொட்ட கூட
காக்குட்டு கூட காக்குட்டு கூட கண்ண கருத்த கிளி காக்குட்டு கூட கானகத்து அடி கானகத்து பூங்கோயிலே ஏசின காக்குட்டு கூட
உரட்டி மொழிக்க
ஆ ஆ ஆ ஐயோ மிஸ் ஆயிருச்சு. இன்னொரு கட்டி பிடிடா.
வட்ட வட்ட பாறையில பரகரசி தீட்டையில
போடே பாறையிலே வரகரிசி தீட்டையிலே.
சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்கு தாளம் இங்க சோர.